Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி மயில் போலும் கள்வர் உடைத்து. மயில் போன்ற கள்வர். துயிலும் பொழுத்தத்து உடைவூண் மேற்கொண்டு வெயில் விரி பொழுதின் வெளிப்பட்டாராகி அயில் போலும் கண்ணாய் அடைந்தாற் போல் காட்டி மயில் போலும் கள்வர் உடைத்து. இதுக்கான பொருளை பார்ப்போம். எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் களவு செய்துவிட்டு பகல் நேரத்தில் எல்லார்கிட்டையும் நல்லவர் போல காட்டி இருப்பவர் வந்து மயில் போன்ற கள்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அதாவது கொடிய பாம்பை வந்து விழுங்கிடுமா மயில், ஆனால் பார்க்கறதுக்கு சாதுவாக இருக்கும். இந்த மாதிரி கொடிய செய் செயலை செய்துட்டு நல்லவர் மாதிரி நடிக்கிறது, அதை தான் வந்து மயில் போலும் கள்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களோட உறவை வெறுத்து ஒதுக்கிடணும். ஸோ மயில் போலும் கள்வர் உடைத்துனா மயில் போன்ற கள்வர் அப்படின்னு பொருள். முதல் ஐம்பது பழமொழியை தாண்டி இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். மா காயத்துக்கு தன்மேல் குனில் கொள்ளுமாறு. அறிவற்றார் செல்வம். மனைமர மாய விருந்து உதவும் உறவினர். மன்றத்து மையல் சேர்ந்தற்று. கீழோனை கண்டால் பயம். மன்றஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். மன்றஞ்சுவான் அழிவான்.
மற்றதன்பால் தேம்பல் நன்று தெளிவும் செயலும்.
மறையார் மருத்துவருக்கு நோய். பறிபவரிடம் மறையார். மரத்தின் கீழ் ஆகா மரம். அரசாணையும் பிறராணையும். மரங்குறைப்ப மன்னா மயிர். பணத்தாசை கொண்ட படித்தவர். மயில் போலும் கள்வர் உடைத்து. மயில் போன்ற கள்வர். இது வரைக்கும் ஐம்பது பழமொழியை நம்ம சேனல்லே ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரிவிஷனும் பண்ணியிருக்கோம். மறக்காம பார்த்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.